தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு டெம்பரவரியாக கொண்டாந்தோம். அதையே சில பேர் நீதிமன்றத்துக்கு போன காரணத்தினால அந்த நீதிமன்ற உத்தரவு அந்த குறிப்பிட்ட வாகனம் தான் அந்த சீசன் டைமில் மலை ஏறுவதற்கு அனுமதிக்கிறாங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இன்றைக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டு இது சுற்றுலாத்தலமாக இருக்கின்ற காரணத்தினாலும் இங்கே வியாபாரிகள் இந்த சுற்றுலாவை சுற்றுலா வருகின்ற அந்த பயணிகளை நம்பித்தான் அவருடைய வாழ்வாதாரம் இருக்கின்ற என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி இந்த இ பாஸ் முறையை ரத்து செய்வதற்கு உண்டான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம் சட்ட ரீதியாக. அதே போல் இந்த ஊட்டி நகராட்சி கடை பற்றி சொன்ன
Your C V says Python.
சொல்லியிருக்கிறீங்க. அவை மாற்றிடம் கொடுக்காமலேயே இந்த கடை இடிக்கப்பட்ட காரணத்தினாலே வியாபாரிகள் பாதிக்கப்பட்டதாகவும் மேலும் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கடைகள் காலி செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் வழங்கப்பட்டதாக இங்கே தெரிவிச்சிருக்கிறீங்க. அதோடு அந்த கடைகள் கட்டுகின்ற இடம் ஒரு தாழ்வான இடமாக இருப்பதாலும் அதிலே நீர் தேங்கி இருக்கிற தே நீர் தேங்குவதால் அந்த கடை கட்டினாலும் அதை முழு பயன்பாட்டு கொண்டு வர முடியாத சூழ்நிலை உள்ளதாக என்னுடைய கவனத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் இந்த ஆட்சியிலே இதை கட்ட ஆரம்பித்தா ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அது அப்படியே நீண்டு நீண்டு கொண்டு போனால் அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக பரிசீலித்து உங்களை அணுகி அது எந்த முறையிலே அந்த கடைகள்லாம் கட்டினால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அதை நிச்சயமாக நாங்கள் செயல்படுத்துவோம். நீலகிரி கட்டிட பொறியாளர் சங்கத்தை சேர்ந்தவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட நாலு ஆண்டு காலமாக யாருக்குமே கட்டிடம் கட்டுவதற்கு நீலகிரி மாவட்டத்தில் அனுமதி கிடைக்கவில்லை என்றும் சுமார் பத்தாயிரம் பேர் வீடு கட்டுவதற்கு அனுமதி கேட்டு காத்து கொண்டிருப்பதாகவும் என்னை சொன்னாங்க. அது என்ன காரணத்திற்காக நிறுத்தி வைத்திருக்கார் என்று தெரியவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் தகுதியானவர்கள் அனைத்து இந்த வீடு கட்டுவதற்கு தகுதியானவர்கள் அனைவரும் பரிசீலித்து அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு உண்டான அனுமதி கொடுக்கப்படும். அதற்கு முந்தைய அதிமுக ஆட்சி தான் இருந்தது. இங்கே மேடையில் இருக்கிற கூட சொன்னாங்க, அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது வீடு கட்டுவதற்கு எளிதாக அனுமதி கிடைத்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அந்த வீடு கட்டுவதற்கு நீலகிரி மாவட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி காலதாமதம் செய்கின்றார்கள். அதனால்